கேரளா மாநிலம் பாலக்காடு மாவட்டம் அகத்தேத்ரா பகுதியில் அமைந்துள்ள சபரி ஆசிரமத்தில் நடைபெற்ற மகாத்மா காந்தி சதாப்தி நிகழ்ச்சியில் கேரள ஆளுநர் ஆரிப் முகமது கான் கலந்து கொண்டார். தொடர்ந்து அங்கு வைக்கப்பட்டிருந்த காந்தியடிகளின் திருவுருவ படத்திற்கு ஆளுநர் ஆரிப் முகமது கான் மரியாதை செலுத்திக் கொண்டிருந்தார். அப்போது எதிர்பாராத விதமாக திருவுருவ படத்திற்கு முன்பு ஏற்றப்பட்டிருந்த விளக்கிலிருந்து ஆளுநரின் ஆடையின் தோல் துண்டில் தீப்பிடித்தது. முதலில் சிறிய பொறிகள் எழுந்ததை கவனிக்காத ஆளுநர் தொடர்ந்து அருகிலிருந்த மற்றொரு படத்திற்கு மலர் தூவிக் கொண்டிருந்தார். அப்போது ஆளுநரின் துண்டில் தீப்பற்றி எரிவதை பார்த்த பாதுகாப்பு அதிகாரிகள் விரைந்து செயல்பட்டு தீயை அணைத்ததுடன் ஆளுநர் துண்டை தோளிலிருந்து அகற்றினர். இந்த தீ விபத்தில் ஆளுநர் ஆரிஃப் முகமது கானுக்கு அதிர்ஷ்டவசமாக உயிர் சேதம் எதுவும் ஏற்படவில்லை. தொடர்ந்து நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு ஆளுநர் ஆரிஃப் முகமது கான் திருவனந்தபுரம் திரும்பினார். கேரளா ஆளுநரின் ஆடையில் தீப்பிடித்த விவகாரம் குறித்து தற்போது பாதுகாப்பு அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
News One தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.